எல்லா அரசியல் தலைவர்களும்.
அதாவது இப்போ இந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து பேசுனது பாரதிய ஜனதா கட்சி பேசினாங்க, ராம சீனிவாசன் சொல்லி அவங்க பேசினாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அவங்க இதுலேருந்து செல்லூர் ராஜு பேசினாங்க. டிஎம்கேலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி வந்து பேசினாங்க. அப்புறம் தாவேக்காலேருந்து ஒரு அவங்க வந்து பேசினாங்க. கடைசியாக பேசினது வந்து அண்ணன் சீமான் வந்து சீமானன் வந்து பேசினாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஜக வந்து அவங்க செஞ்சது சொன்னாங்க ஒழிய திமுக வந்து நாங்கள் திமுக வந்து அவங்க செஞ்சது சொன்னாங்க. ஆனால் இதனால் இந்த மீட்டிங் போட்டிருக்கோங்க, அதுக்கு அந்த ஒரு கான்செப்டுக்கே அவங்க பேசலை. சரிங்களா? நாங்கள் உங்களுக்கு ஆதரவு தர்றோங்கிற அந்த நிலைப்பாட்டோட போயிட்டாங்க. கடைசியாக பேசின அண்ணன் சீமான் அண்ணன் தான் முத்தாய்ப்பாக பேசினாங்க. நாங்களே அதுக்கு தான் போராடிக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டில், எங்கள் கூட சேர்ந்து போராடுனீங்கன்னா, எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் போராடினீங்கன்னா நம்ம சேர்ந்து வெல்லலாம் வாங்கங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்த சொன்னாங்க, அண்ணன் சொன்னாங்க. சரிங்களா? மற்றவங்கெல்லாம் சும்மா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசணுங்கிறதுக்காக பேசினாங்க. அண்ணன் வந்து உள்ளுணர்வா எங் சௌராஷ்டிர மக்கள்னு பிரித்து பேசாமல் தமிழ் தமிழினம் வந்து எல்லாரையும் ஆதரிக்கிற இனம், அதில் சௌராஷ்டிரா மட்டும் விட்டுருவோமா அப்படின்னு ரொம்ப ரொம்ப இங்கே இருக்கிற மக்கள் ஆனந்த கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு பேசினாங்க, அண்ணன் பேசினாங்க.
அவரோட பேச்சு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொடுத்ததுன்னு நான் நம்புறேன். நான் உங்களோட பேச்சு வந்து
கண்டிப்பாக கண்டிப்பாக எனக்கு மட்டும் இல்லைங்க, இங்கே வந்திருந்த கிட்டத்தட்ட ஒரு இங்கே சீட் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூத்தி அஞ்சு சீட் இருக்குது கவுண்ட் பண்ண காலைல வந்தோடனே. அதுக்கு மேலே நிறைய பேர் வெளியே நின்று கேட்டாங்க, இங்கே இதில் பார்த்து கேட்டாங்க, எல்லாருக்குமே அது புரிஞ்சிருக்கும். ஓஹோ, நாம் வந்து இவ்வளோ நாள் வந்து த தப்பாக பண்ணியிருக்கோம், இனிமேல் வந்து இவர் பின்னாடி போனால் நல்லதுங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஃபீல் ஆயிருக்குங்க.
நன்றி நினைக்கிறோம் அப்படின்னு என்னெல்லாம் சொல்லுவாங்க.
நன்றி நன்றிங்க.
ஸோ எங்களுக்கு வந்து எல்லா ஃபீல்ட்லையுமே எங்களுக்கு இன்னும் டெவலப்மெண்ட் தேவைப்படுது. ஒரு காலத்தில் ஹண்ட்ரட் இயர்ஸ் பேக் வந்து நாங்கள் நல்லா எல்லா ஃபீல்ட்லையும் இருந்தோம். பட் ஒரு ஸ்டேஜில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாமே கொஞ்சம் டவுன் ஆயிடுச்சு. ஸோ அகைன் வந்து முன்னேறி வரணும். அதுக்கு வந்து ஆக்சுவலாக என்னென்னா ஸ்டூடெண்ட்ஸோட சப்போர்ட் தேவை. மாணவர்கள் மாணவிகள் வந்து கொஞ்சம் அரசியல்னாலே இப்போ என்ன ஆகுறாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதில் இன்வால்வ் ஆகுறதே இல்லை. பட் அவங்க இன்வால்வ் ஆகணும். அந்த மாதிரி ஆனால் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதை தான் வந்து வந்த மக்கள் பெருமக்களும் பேசினாங்க. ஆக்சுவலாக அண்ணன் பேசுறது எனக்கு என்ன ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, அவர் வந்து இந்த காற்று நல்லா இருக்கணும், கடல் நல்லா இருக்கணும், விவசாயம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நாட்டு மக்களுக்கு ஐ மீன் உயிர் வாழ்றதுக்கு என்ன தேவையோ அத்தியாவசியம் அதை பற்றி ரொம்ப பேசினார். அதனாலே வந்து எனக்கு வந்து பேசிக்கலாகவே அண்ணன் பேசுறது ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு பேசுறது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆக்சுவலாக அவர் கட்சியில் கூட எனக்கு சேர்ந்துடான்னு கூட யோசிச்சுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக என்னென்னா பொதுவாக வந்து லேடிஸ் வந்து எங்கேயுமே வந்து அவ்வளோவா வந்து மதிப்பு கிடையாதுங்க. கம்மியாக தான் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஒரு கூட்டம் எடுத்தாலும் எது எடுத்தாலும் பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஜென்ட்ஸ் தான் இருப்பாங்க. ஆனால் அண்ணன் வந்து அவரோட இதில் வந்து ஈக்குவலாக அவர் வந்து ரைட்ஸ் கொடுக்குறேங்கிறாரு. ஓகேவா? ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
அப்படி சொல்கிறாங்கல்ல.
திருமாவளவன் வந்து ஆர்எஸ்எஸ் கைக்கூலி சீமான்னு சொல்கிறாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஸ்டாலின் தான் கைக்கூலி. தான் மயனை போய் காலில் விழுந்து அவர் சந்திரபாபு ரெட்டி, சந்திரபாபு நாயுடு, புரியுங்களா?
ஏன்னா இருபது சீட்டு மோடிக்கு ஆட்சி அமைக்க இல்லை. சந்திரபாபு நாயுடு போய் காலில் விழுந்துட்டேன். அவர் சப்போர்ட்டில் தான் இடி ரைடு வரக்கூடாது. உதயநிதி ஸ்டாலின் மேலே பலாயிரம் கோடி கொள்ளை, சபரிவாசன் மேலே பிரச்சனை, இடி ரைடுக்கு பிரான் பண்ணியாச்சு, டேபிள் அமித்ஷா டேபிளுக்கு போயிடுச்சு. பா இது இதை வந்து என்ன பண்ணுறாருன்னா நேராக ஸ்டாலின் நேராக சந்திரபாபு நாயுடுல போய் சரண்டர் ஆகி அதை காம்ப்ரமைஸ் பண்ணிட்டார். அப்போ வந்து யார் கூட்டு எங்க நான் இருபத்தி மூணு கட்சி இருக்கீங்க நீங்கள். நான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட இருபத்தி மூணு கட்சி கூட்டணி, செந்தமிழ் சீமான் ஒரே தனி நபர், அவருக்காக தான் இத்தனை பேர் நிற்கிறோம். தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக பேசக்கூடியவர். எங்களுக்கு பிஜேபி முதல் எதிரி, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னாக்கா இன்னைக்கு தமிழ்நாடை எடுக்கணும்னு முழு முயற்சியில் எடுக்கிறான். அன்னைக்கு என்ன சொல்கிறானாக்கா சுதந்திரம் அடைஞ்சு நாற்பத்தி ஏழில் அப்போ தமிழ்நாடுக்கு இவங்க மரியாதை கொடுக்க மாட்டானே அப்போயே பெரிய பெரிய ஆள்லாம் சொன்னாங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா பிஜேபி பிஜேபி முதல் எதிரி சார். நம்ம கொள்கைக்கு முரண்பாடுக்கு எதிரானவர்கள். நம்ம அவங்க கைக்கூலியெல்லாம் கிடையவே கிடையாது. இன்றைக்கி நம்ம அவரை கண்டித்து பேசுகிறோம். எதுக்குன்னு சொல்ல வரேனாக்கா இன்னைக்கு தமிழ தமிழ்நாடுங்கிறதே அவன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் பேரம் பேசி தமிழ்நாடெல்லாம் எடுத்துட்டாங்க. இது அது நம்ம நம்மளுடைய தோழர்கள் கூட இன்னைக்கு தமிழ்நாடு உள்ள எல்லாம் அரசு போக்குவரத்து பஸ்ல எல்லாம் தமிழ்நாடுங்கிற பேரை ஒட்டினதுக்கு காவல்துறை அரெஸ்ட் பண்ணுது, கேஸ் போடுது. எந்த வயத்தில் நாணயம்? இதே மாதிரி காவல்துறை வந்து தமிழ்நாடு போலீஸ்னு கையில் எழுதியிருக்கு. ஆனால் தமிழ்நாடு ஒட்டினாக்க குடிக்கிறாங்க. அதை நான் என்ன சொல்கிறேன்னா திருமாவளவன் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தொடர்ந்து கலைஞர் காலத்தில் தொடர்ந்து இருக்கிறீங்க. ஒரு சமுதாயத்தை வளர்க்கலை, தொழில் கூடத்தை கொண்டு போகல, கள்ளக்குறிச்சியில் பிரச்சனை, சாராயத்தினால பத்து பேர் செத்தான், இது மாதிரி பொது பிரச்சனை சாராயம் வச்சு நடத்துறான். இதுக்கெல்லாம் திருமாவளவன் சார் கேட்கல. உன் சமுதாயம் இன்னைக்கு வளர்ச்சி அடையலை, படித்து வேலை இருக்கா? கல நான் என்ன கேட்குறேன்னா தயவு செய்து திருமாவளவன் சார் நீங்கள் செந்தமிழ் சீமான கையில் எடுக்காதீங்க. எல்லாருக்கும் பொதுவானவர், நாங்கள் எந்த ஜாதியும் கிடையாது, நாம் தமிழர். எந்த இனமாக இருந்தாலும் சார், இஸ்லாமாக இருந்தாலும் கிறிஸ்டினாக இருந்தாலும் ஒரே தலைவர் செந்தமிழ் சீமா. அவர் சொல்கிற நாங்கள் வழி நடத்தி செல்வோம். எங்களுக்கு பிஜேபி மத்திய அரசு முதல் எதிரி, மத்திய அரசு குற்றவாளி. குற்ற அளவுக்கு மீற சம்பாரிச்சோம்னா எந்த நடவடிக்கையும் எடுக்கலை சார், புரியுங்களா? இப்போ எல்லாத்துலேயும் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கல்வித்துறை படுமோசமாகி போச்சு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா கல்வித்துறை எல்லாம் பிரைவேட்டில் கொண்டு போயிட்டான், சுகாதாரத்துறை பிரைவேட்டில் கொண்டு போயிட்டான், உங்களுக்கு துப்புரவு தொழிலாளர் எல்லாம் பிரைவேட்டில் கொண்டு போயிட்டான். இதெல்லாம் எதுவுமே ஸ்டாலின் அரசு முறையான ட்ரீட்மெண்ட் டெய்லி டெய்லி விடிஞ்சா ஒரு போராட்டம். உன்னுடைய ஆட்சி என்ன, நீ என்ன நிர்வாகம், எல்லாத்துலேயும் ஊழல் நடக்குது. உன்னுடைய சகாக்கள் இருக்கிற அமைச்சர் அனைத்து ஒரு சொத்து மதிப்பை காட்ட முடியுமா? பலாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான் ஒருத்தனை, காலேஜ் வச்சிருக்கான், சாராய கடை ஆலைகள் வச்சிருக்கான். இதை கேட்க ஆள் இல்லையா? நாங்கள் இருக்கையா? செந்தமிழ் சீமான் கேட்கறது உனக்கு தப்புங்கிற. நீ பேனா வைக்க முடியல, நீ பரந்தூர்ல வந்து நீ ஏறப்பட்டான் கட்டிருவியா நீ? நாங்கள் இருக்கிறோம். நாலாயிரத்தி ஐநூறு ஏக்கர் யாரை கேட்டு பஞ்சமி நிலங்க பட்டினத்தூர் நிலத்தை எடுக்கிற உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? நீ ஏறாட்டம், நீ காசு கிராண்ட் இருக்குல்ல sir, G square L square இது எல்லாம் அதில் ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரு புறம்போக்கு நிலம் இருக்குது. அதை ஆட்டையை போடுறதுக்கு தான் நீ அங்கே வர்ற.
இதே ஏரோட்டம் மீனாம்பாக்கல நீ ரெண்டாவது ஏர்போர்ட்டை பயன்படுத்துக்க. அதை இருபதாயிரம் கோடி லஞ்சம் வாங்கிட்டான் சார் மத்திய அரசுக்கிட்ட. யாரை கேட்டு நீ வாங்குற? இதெல்லாம் நாங்கள் எதிர்ப்போம். நீ எந்த திட்டமும் சரியில்லை. தமிழர் நீ குப்புற படுக்க போட்ட, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லாமே நீனே கான்ட்ராக்டு. நீ கல்வித்துறையில் படித்தவனுக்கு வேலை கொடுக்க முடியலை. இருபத்தி நாலு மணி மதுபான கடை இயங்குது. காய்ச்சுறது நீ தான், விற்கிறது நான், நீ நீனே எல்லாமே பண்ணுற. உனக்கு சகாக்கள் நீ வந்து சபரிவாசன், கனிமொழி, ஜெகதல்சன், டிஆர் பாலு, இவங்க எல்லாமே கூட்டணி கூட்டணியாக மதுபானத்தை வச்சு நாடை குட்டுச்சோறு ஆகிட்டிய. இலவசங்கிற பெயரில் எல்லாத்தையும் அடிமை ஆகிட்ட. உங்கள்கிட்ட பணம் நீ கொடுக்குறிய, எதுக்கு கொடுக்குற? உன் பேரை போய் எதுக்கு போடுற? தமிழ்நாட்டில் உள்ள பஸ் ஸ்டாண்டு பேரெல்லாம் கலைஞர் பஸ் ஸ்டாண்டு போய் பேர் வைக்கிறீங்க. கலைஞர் நூற்றாண்டு, கலைஞர் ப பஸ் ஸ்டாண்டு வைக்கிறீங்க. அது மாதிரி பஸ்ஸுலையும் உங்களோட உதயநிதி ஸ்டாலினையும் ஸ்டாலின் படத்தையும் நீங்கள் போடுறீங்க. இதெல்லாம் தவறான கொள்கை, தமிழருக்கு எதிரான கொள்கை. திராவிடத்துக்கு எங்களுக்கு நாங்கள் எதிரானவர்கள். நாங்கள் ஆர்எஸ்எஸ்ஸை என்றைக்கும் எதிர்ப்போம். ஏன்னா மத்திய அரசு சரியான ட்ரீட்மெண்ட்டும் தமிழகத்தில் பண்ணவே கிடையாது. எல்லா வக்பு இடம், பட்டியலத்து இடத்தெல்லாம் சீமான் இப்போ கொண்டு வரேன்னு இருக்காரு. இதெல்லாம் யார்கிட்ட இருக்குன்னே தெரியல. எல்லாம் அரசியல்வாதிகள் பல ஆயிரம் கோடி சொத்து இருக்குது, லேண்டு இருக்குது. இதை யார் டிஆ பண்ணுறது? அங்கே கோர்ட்டில் வந்து ஆர்டர் இருக்குது சார். கோர்ட்டில் ஆர்டர் இவங்களை அவமதிக்கிறாங்க. எல்லாமே பிரச்சனை. இன்னைக்கு தமிழ்நாடு ஆதாள பாதாளத்தில் இருக்குது. விடிஞ்சவனாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வடநாட்டுக்காரன் ரொம்ப பேர் வேலை பார்க்குறான். அதுக்கு ஒரு தீர்மானம் கொண்டாந்து இருக்காரு. இன்றைக்கி கேரளாவை எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க நேட்டிவிட்டி கார்டு போட போகிறாரு. மூணு கோடி பேருக்கு நேட்டிவிட்டி கார்டு போட போகிறாங்க. அதுதான் எல்லாத்துக்கும் ஆப்ஷன். உங்களுக்கு ஆதார் கார்டு தேவையில்லை. நேட்டிவிட்டினா யார் யார் எங்கெங்கே இருக்கா, நிரந்தரமாக இங்கே இருக்காங்க. அது மாதிரி தான் இவரும் போடுறோம்னு இருக்காரு செந்தமிழ் சீமான். இப்போ நீங்கள் வடநாட்டிலேருந்து வந்து வேலை பாரு, உன்னுடைய ஊர் எந்த ஊர், நேட்டிவிட்டி கார்டு போடுற மாதிரி போட்டாங்க. யார் யார் எங்கெங்கே இருக்குன்னு தெரியும். அதெல்லாம் இருபத்தி மூணு பா இருபத்தி மூணு நிபந்தனை சொல்லியிருக்காரு சார். கண்டிப்பாக அதெல்லாம் மக்களுக்கு எல்லாம் உகந்தது. அதனால் இன்றைக்கி ஒரு குடும்பம் வறுமை கோட்டில் இருக்குது, கல்வித்துறை மோசம், எல்லா துறையும் அதால் பாதாளத்தில் இருக்குது. அது மாதிரி நீதித்துறையிலேருந்து இன்றைக்கி எதுவுமே சரியில்லை. படித்தவனுக்கு வேலை இல்லை. தமிழ் மக்களாம் முகமாக சுண்டி போச்சு மதுபானத்தினால, இலவசத்தினால. இலவசத்தெல்லாம் தடை செய்யணும். இன்றைக்கி எதுவுமே எல்லாத்துலேயும் விலைவாசி ஏறி போச்சு சார். மின்துறையிலேருந்து பஸ்ஸு, பால் பால் விலை அனைத்துமே விலைவாசி ஏறி போச்சு. அரிசி எழுபது ரூபாய்க்கு விற்கிது. நீ ஏன் விவசாய நிலத்தை வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு போடுற? அந்த டிஆர்ஓ ப்ராடு, அந்த கலெக்டர் ப்ராடு, நீ ஏன் ஒப்புதல் கொடுக்குற? அந்த நீர்நிலை சார்ந்த குளம்னா அதை சார்ந்த நிலங்கள் இருக்கும். இப்போ அது அதில் வந்து நஞ்சை புஞ்சை நிலங்கள் இருக்கும். உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இதெல்லாம் கேட்கறது இல்லை. அந்த கலெக்டர் கேட்கறதில்ல, அதை சார்ந்த அமைச்சர் டி பெரியசாமி கேட்கறதில்ல, ஏவா வேலு கேட்கறதில்ல. எல்லாம் ப்ராடு. உள்ளாட்சி எடுக்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு ஒரு அரை மணி நேரம் நிற்க முடியலை. நீ எம்எல்ஏ பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் ஏறுவியா? நாரி கிடக்குது. என்ன உள்ளாட்சித்துறை சார்? அங்கே பாருங்க, எல்லா கோயில்லையும் சாமி கூட முடிய ஓட்டுறான். நீ பாருங்களே, அங்கே குளிக்க இடம் இல்லை, புரியுங்களா? மோசம் போக இடம் இல்லை. இதெல்லாம் எல்லா நாடே சரியில்லை சார். அடிமை மாதிரி ஆக்குறான் சார். இன்னும் காலங்கள் இவனுக்கு ஓட்டு வாழி வாக்களித்தால் தமிழ்நாடு கலைஞர் நாடு மாதிரி ஆயிரும். இதெல்லாம் எதிர்த்து கேட்குற தமிழனுக்காக ஒரே ஆள் குரல் கொடுக்குற ஒரு செந்தமிழ் சீமான் தான். தயவு செய்து இந்த பதிவை ஆர்கனைஸ் பண்ணி மக்கள் எல்லாம் அந்த வரும் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செந்தமிழ் சீமானுக்கு வாக்கு அளித்தால் தான் தமிழரை மீட்டெடுக்க முடியும். தமிழ் சொத்துக்களை எடுக்கணும். எல்லாம் அரசியல்வாதிகிட்ட இருக்குது. மத்திய அரசு எந்த அரசியல்வாதியுமே எதுவுமே பண்ணுறதில்லை.
அவங்க ஒரு டிமாண்ட் போடுறாங்க சார், நான் ரைடு கொடுக்குறது இல்லை, நீ என்னன்னாச்சும் போயிரு, ஏன் ஒரே தேசம் சிஸ்டத்தை கொண்டாடுறான் சார். இப்போ ரேஷனை கொண்டாந்தான் பார்த்தீங்களா, அதே மாதிரி கொண்டு வர போகிறான். இதெல்லாம் நம்ம எதிர் எதிர்ப்போம். நம்ம தேசம் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருச்சு, அதனால வே வேறு வழி இல்லை. செந்தமிழ் சீமானுக்கு ஆதரவு கொடுத்தா தான் அந்த தமிழ் தேசத்தை நம்ம கொண்டு வரணும். நம்ம அப்போ மரபு சார் எல்லா பிரச்சனையும் க்ளோஸ் பண்ணிட்டான். தமிழுங்கிற பேரையே எழுத்துனான் சார். அதுக்கு தான் பெரிய போராட்டம். அந்த இருபத்தி மூணு சொல்லியிருக்காரு, இருபத்தி மூணு கோரிக்கை இன்னைக்கு சுற்றறிக்கை சொல்லியிருக்காரு. அதுக்கு கண்டிப்பாக அதே மாதிரி அவர் செய்வார். அவருக்கு வாக்களிக்கணும், அவரை கொண்டு வரணும்
பெரியார் பெரியார் இழிவுபடுத்தி பேசுனதால தான் அது தனியாக ஒரு கூட்டம் சீமான் அவர்களை விமர்சனம் பண்றாங்க.
சார். பெரியார்னு எடுத்துக்கிட்டா அவர் கொள்கையை வந்து நம்மளை காட்டு மிராண்டின்ட்டார். இவனுக்கு சுதந்திரமே கொடுக்காதன்னு லண்டன் லண்டன்காரன் சொன்னார். அதுக்கு என்ன பதிவு? அவர் என்ன பண்ணார்? சமூகத்தை வளர்ச்சி பண்ணுறாரா? தொழிற்கூடம் கொண்டு வந்தாரா? பெரியார்னால என்ன வளர்ச்சி? அவன் வீரமணி தான் வளர்ச்சி. ஆயிரம் கோடி சொத்தி அவன் ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். இதுக்கு என்ன பதிவு இருக்கு? பெரியார் என்ன பண்ணாரு? காட்டு மிராண்டினா நீ படிக்காத படிக்காதண்ணா காமராஜர் தான் கல்வித்துறையை கொண்டு வந்தாரு. நீ ஒன்று நீ வந்து கல்யாணமே பண்ணலன்ன, சாமி கும்பிடக்கூடாதுன்ன, எல்லாமே நீ பண்ணுன. எங்களுக்கு அதெல்லாம் பேச்சல சார். பெரியாரை பற்றிலாம் பேச்சுது சார். இன்றைக்கி உள்ள நடைமுறையில் நாடு வந்து வலுவிழந்து போச்சு, தேசம் பாதிப்பாகி போச்சு. அதை மீட்டெடுக்கணும். அதுதான் ஒரு ஒரே கொள்கை. பெரியார்லாம் ஒரு பெரியார் பிரச்சனையெல்லாம் நம்ம பேச வேண்டிய வேலையே இல்லை. நம்ம ஆயிரம் பிரச்சனை இருக்குது, புரியுங்களா? இன்றைக்கி சமுதாயத்தில் வேலை இல்லை, காலேஜ் எல்லாம் ப்ரைவேட் ஆகி போச்சு, சாராய கடை அரசு எடுத்து நடக்கிறான். இதுக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி வைக்கணுமா? செந்தமிழ் சீமான் தான் வரணும், அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். இந்த கே மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்கணும். காசை வாங்கி காசுக்காக அடிமை ஓட்டை விற்கக்கூடாது.
இதை வந்து இப்போ இன்னைக்கு நடந்திருக்கிற மாநாடு வந்து எல்லா ஏரியால இருந்தும் சௌராஷ்டிரா மக்கள் சேர்ந்து வந்து இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய அங்கீகாரம் வேணும். அரசியல் அங்கீகாரமும் நமக்குன்னு ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு மொழி இருக்குது, அதுக்கு எழுத்துக்கள் இல்லை, இருந்தாலும் இருக்குது எழுத்துக்கள், அது வெளியே கொண்டு வர முடியாமல் இருக்குது. அதுக்கு பொதுவாகவே நமக்கு வந்து அரசியலோட பின்னணி வேணும். நிறைய காலங்களில் நிறைய பேர் வந்து இருந்திருக்காங்க. இப்போ யாரும் எடுத்தேறி போகாமல் எல்லாருமே வெளிநாடுகளில் இருந்து பணத்தை வேணால் கொடுக்க முடியும், என்னால் வந்து வேலை பார்க்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு தான் வரோம். பணம் மட்டும் இருந்தால் எல்லாத்தையுமே ஜெயிச்சிட முடியாது, முன்னே நின்று போராடணும் அப்படிங்கிறது தான் இப்போ சீமான் வலியுறுத்தி போயிருக்காரு. நாங்களும் மொழிக்காகவும் இனத்துக்காகவும் பண்பாட்டுக்காகவும் தான் போராடுறோம், அதே தான் நீங்களும் செய்கிறீங்க. அப்போ ரெண்டு பேரும் இணைஞ்சு போராடுறவங்க ஒன்று சேர்ந்தா அதனுடைய பலம் வேற. அந்த ஒரு கருத்தை அவர் வலியுறுத்திருக்கார். சௌராஷ்டிரா இனத்தில் வந்து இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் இருந்தும் உங்களால் எழுச்சி வந்து முன்னே வர முடியலைன்னா நீங்கள் யாரையுமே நம்பலை அப்படின்னு கூட யோசிக்கலாம். சின்ன சின்ன குழுவாக இருந்து சிறு சிறு
இப்போ அவர் அவர் சீமான் அவர்கள் பேசுனதுல உங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா எதை நீங்க பாக்குறீங்க? உங்களோட பிரச்சனையை அவர் ஏதாவது பேசியிருப்பாருங்களா?
இல்லை, அதாவது நம்பிக்கை தரக்கூடிய விஷயம்னா போராடுறது என்னுடைய வேலை, உங்களுக்கும் போராட்டம் இருக்குது, எங்களோட சேர்ந்தீங்கன்னா சேர்ந்து போராடினா பலன் இருக்குது. அந்த கருத்தை வலியுறுத்திருக்காரு. அது உண்மைதான், அதை யாராலையுமே மறுக்கவும் முடியாது, மறைக்கவும் முடியாது. அப்படி இருக்கிறப்போ இப்போ எல்லா கம்யூனிட்டி, இந்த எங்கள் கம்யூனிட்டியில் எடுத்தாலும் எல்லா அரசியல்லையும் இருக்காங்க.
ஐடிஎம்கே சொல்லலாம், டிஎம்கே சொல்லலாம், பிஜேபி சொல்லலாம். இப்போ ஒரு ஆள் சௌராஷ்டிராவில் நிப்பாட்டினா எல்லா கட்சியிலேருந்து எல்லாருமே நிப்பாட்டுறாங்க. அப்படிங்கிறப்போ அதை பிரித்தாளும் சக்தியாகத்தான் அரசியல் இருக்குது. இன்றைக்கி ஒற்றுமைங்கிறது வந்து சமூகத்தில் இருந்து வந்தால் தான் அதுக்கு பலன் இருக்கும். அது இல்லை அப்படிங்கிறப்போ என்னதான் கத்துனாலும் என்னதான் முரண்பாடான கருத்துக்கள் இருந்தாலும் ஒன்றும் சேர்க்க முடியாது. இப்போ நம்ம இவ்வளோ ச பேர் நடந்து இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே அவங்க வந்து நன்றிரை சொல்கிறப்போ அங்கே உள்ள ஆட்கள் இல்லை, காரணம் பொறுமையும் இல்லை. அவங்களும் சொல்கிறாங்க நின்று இருந்து பாருங்கங்கிறாங்க. அந்த அளவு கூட எங்கள்கிட்ட ஒரு ஒற்றுமை இல்லை. அப்படிங்கிறப்போ எவ்வளவு பெரிய தலைவர் வந்து எங்களை அரவணைச்சாலும் நாங்கள் என்ன செய்யறது அப்படிங்கிற கேள்விக்குறியாக தான் அது இருக்குது. இது இருந்தால் எந்த தலைவரும் நம்மளை தேடி வருவாங்க. இது இல்லைங்கிறப்போ எல்லா தலைவரும் தேடி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஃப்ராங்க் ஓப்பன் விஷயம் இதுதான். ஸோ இதை எங்களுக்குள்ளே தான் மாறணும், எங்களுக்குள்ளே தான் மாறணும். எங்களுக்குள்ளே ஒன்றுன்னா நாங்கள் தான் ஒன்று சேரணும். நாங்கள் ஒன்று சேர்ந்தா தான் இன்னொருத்தன் திரும்பி பார்ப்பான். எல்லா சமுதாயத்துலேயும் இருக்குது இது ஒன்று சேர்றதுங்கிறது எல்லா சமுதாயத்துலையும் இருக்குது. எங்கள் சமுதாயத்தில் ரொம்ப கம்மி. உண்மையும் அதான். இது சில பேர் பார்த்துட்டு என்னைய கூட வையலாம், அதுக்கு நான் ஒன்றும் கவலைப்பட போகிறது கிடையாது. ஃப்ராங்க் உண்மை அதான். உண்மையை பேசுறதுக்கு என்றைக்குமே பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இதுதான் இந்த ரீசனு. அதை சீமான் வந்து பேசியிருக்கிறது ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயம்தான். அந்த நம்பிக்கை ஊட்டக்கூடிய விஷயத்துக்கு எத்தனை பேர் துணை போவார்கள் அப்படிங்கிறது அவரோட அடுத்த கட்ட எலெக்ஷனோட ஓட் பேங்கை வச்சு தான் பார்க்க முடியும். இப்போ படிப்பை அவர் சொல்கிற மாதிரி பதினாறில் வந்து இன்றைக்கி இருபத்தாறு பத்து வருஷமாக தனிச்சுண்டு தனிச்சாவே போராடிக்கிட்டு இருக்காரு. போராடி எப்படியும் ஒரு நாள் வெற்றி வாகை சூடலாம் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையின் கருத்து தான் அவரோட கருத்து. நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், ஆனால் தனித்தனியாக நின்று போராடிக்கிட்டு இருக்கோம். எங்கள் இதுலேயே வந்து நிறைய குரூப்ஸ் ஆஃப் இது இருக்குது. சௌராஷ்டிரா சபைன்னு எடுத்துக்கிட்டாலே, சௌராஷ்டிரா சமூக நல பேரவைன்னு எடுத்துக்கிட்டாலே கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. இரநூறு சபைகள் இருக்குது, இரநூறு கம்யூனிட்டி ஓரியன்ட் இருக்குது. இதெல்லாம் நாங்கள் ஒருங்கிணைச்சு ஒன்றாகி ஒரு இடத்துல போனால் அதோட வெயிட் தெரியும். அப்போ நாலு பேர் நாங்கள் நாலு கட்சியில் நிப்பாட்டினாலும் அதில் ஒருத்தரை முடிவெடுத்து இவர் தான் நிற்கணும்னு முடிவெடுத்துட்டாங்கன்னா எல்லாருமே திரும்பி பார்ப்பாங்க. இது வந்து நடைமுறைக்கு உண்டானது. இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்தணும்னா நாங்கள் தான் அதுக்கு தயாராகவும் இருக்கணும். மற்றவங்க வந்து சொல்லி தெரிகிறதெல்லாம் கிடையாது. அவங்க அவங்களுக்கு அந்த பொறுமை உணர்ச்சியும் நாம் நாங்களும் நல்லா இருக்கணும், நாங்கள் எங்களையும் நாலு பேர் மதிக்கணும் அப்படின்னு சொல்லி வந்தால் தான் இதுக்கு ஒரு முடிவு தெரியும். பிரிந்து வந்தோம்னா கூட்டாளிக்கு தான் கொண்டாட்டம் பிரிவெல்லாம். அதனால் ஒற்றுமைங்கிறது தான் வலியுறுத்தி சொல்லப்படுகிற ஒரே விஷயம். அந்த ஒற்றுமைக்கு எவ்வளோ தூரம் நாங்கள் முன்னிக்கிறோமோ அந்த அளவுக்கு வெற்றி எங்களுக்கு தான். இதுதான் அவரோட ஸ்டேட்மெண்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி நான் கேட்கல, வந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்கிறார். உண்மையே அதுதான். நான் எல்லாரையும் தான் கூப்பிட்றேன், உங்களை தனிச்சு மட்டும் கூப்பிடல, இல்லை நீங்கள் வேணாம்னு சொல்லலை. ஒரு தமிழின மக்களுக்காக தமிழுங்கிறது எல்லா தேச மொழியிலையும் இருக்குது, சௌராஷ்டிரங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா ஊர்லேயும் இருக்கீங்க. அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே தவிர மற்றவங்களுக்கு என்ன செய்யணுங்கிற நினப்பு இல்லாமல் இருக்கீங்க. அது இருந்துச்சு அப்படின்னா மேபி நல்லாயிருக்கும். நல்லா இருக்கிறதுக்காண்டி வாங்க அப்படின்னு கூப்பிட்ருக்காரு.
நம்மளும் அவரோட சேர்ந்து பயணிப்போம். வெற்றி என்பது இறைவனோட கையில் இருக்கும்.
இந்த மாநாடு எதனால, எ- எதை பத்தி?
இந்த சௌராஷ்டிரா அரசியல் எழுச்சி மாநாடு வந்து எங்கள் சமூகத்திலேருந்து எல்லாரும் அரசியலுக்கு வரணும், ஒரு அங்கீகாரம் கொடுக்கணும். இது இதுக்கு மூலமாக எங்கள் ஆளுகளும் ஏற்கனவே அரசியலில் இருந்திருக்காங்க. கொஞ்ச நாள் கொஞ்சம் விட்டு போச்சு. இப்போ கொஞ்சம் முன்னோடியாக வரணும்னு நினைக்கிறாங்க.
இங்க நிறைய அரசியல் த நிறைய அரசியல் தலைவர்கள் வந்து பேசுனாங்க.
ஆமாம், அது பேச
யாரோட பேச்சு ரொம்ப நல்லா இருந்தது? இவங்க வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னா யாரோட பேச்சு நல்லா இருந்தது?
பேச்சு வந்து சீமான் பேசுனது, சீமான் சார் பேசுனது வந்து ரொம்ப அற்புதமாக பேசினார். அவர் பேசுனது ஒரு முக்கிய விவரம் என்ன நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாக்கா, அவர் எதை பற்றியும் எதிர்பார்க்க மாட்டார். அதாவது நீங்கள் ஓட்டு, நான் உங்களுக்கு ஆதரவு பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க, உங்களுக்கு என்ன வேணுமோ நான் வாங்கி தரேன் அப்படின்னு இல்லை. நீங்கள் என்னைய ஆதரிச்சாக்கா நான் நான் இன் நான் உங்களுக்கு செய்கிறது வந்து கடமை. நீங்கள் எனக்கு ஓட்டு போடுறீங்களோ இல்லையோ, நீங்கள் எனக்கு வந்து செய்கிறது கடமை அப்படின்னு சொன்னார். அது போக குருவிகளை பார்ப்பேன், மரத்தை பேணிப்பேன், மலையை பார்த்தா என் தாய், அப்படி இந்த மாதிரி நிறையா இயற்கையை அரவணைக்கிற மாதிரி அவர் பேசினார். கடல் வந்து
குறிப்பிட்டு குறிப்பிட்டு உங்களோட பிரச்சனை, உங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை இல்லையா, அந்த பிரச்சனையை ஏதாவது அட்ரஸ் பண்ணாங்களா சீமான் அவர்கள் பேச?
கண்டிப்பாக அதைத்தான் நான் சொல்கிறேன். அதையே நான் வந்து இந்த கடல், அரட்சி, மரங்கள், செடி கொடி எல்லா உயிரினமும் நான் வந்து அவங்கள பேணி காக்கிறது வந்து அதையே பேணி காக்கும்போது இப்போ உங்களை நான் அரவணைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்கிறது எனக்கு வந்து ரொம்ப புத்துணர்ச்சியாக இருந்துச்சு. அவர் வந்து ஒரு ஒரு ஆன்மீகவாதி மாதிரி, ஒரு எதையும் எதிர்பார்க்காம, இப்போ ஒரு ஆன்மீகத்தில் போனால் எப்படி எதையும் எதிர்பார்க்காம கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி அவர் எதையும் எதிர்பார்க்காம செய்கிறது என்னுடைய கடமை அப்படின்னு அவர் சொன்னார். அதை நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். ஆமாம், அது போக அவர் அரசியலில் எங்கள் ஆளுங்க சௌராஷ்டிரா சமூகம் வந்து ஒருத்தர் நிற்கிறார், வேட்பாளராக நிற்கிறாரு. அவருக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காரு. அவர் போஸ்டிங் கொடுத்துறதுனால ஆதரவு கொடுத்துருக்காரு. அதையும் நான் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.
நீங்க அவரை ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக இப்போ எங்கள் எங்கள் சமூகம், ஏன்னா அவர் பேசுனது வந்து உண்மையை பேசின மாதிரி தோணுச்சு. அதனால் ரொம்ப ஆதரிக்கிறேன். அதே மாதிரி எங்கள் சமூகத்திலையும் நிறைய அரசியல் பண்ணியிருக்காங்க.